வணக்கம் ராவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தூள் திரிக்க போகிறோம். இந்த தூள்ன்றது பார்த்தீங்கன்னா இலகுவாக எல்லாம் செய்தெடுத்து திரிக்கலாம். ஆனால் அதுக்கு அந்த நிறைய சாமான்கள் தேவை. மற்ற அந்த தூளுன்றது கடையில் வாங்குறதையும் விட வீட்டிலேயே திரிச்சு எடுக்கிறது நல்லதாக இருக்கும். ஏன்னா அந்த வெளியால் கடையில் வாங்கிக்க அப்படியான செத்தல்கள் எல்லாம் பயன்படுத்தி திரிக்கணும்னு தெரியாது. அதனால நாங்கள் இன்றைக்கு வீட்டிலேயே எப்படி தூள் திரிக்கிறன்றது தான் செய்து காட்ட போகிறோம். வாங்க அப்படியே இந்த காணொலிக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கு நாங்கள் மிளகாய்த்தூள் எப்படி செய்கிறேன்னு தான் உங்களுக்கு காட்ட போகிறோம். நாங்கள் இன்றைக்கு 1 கிலோ செத்தல்ல மிளகாய்த்தூள் திரிக்க போகிறோம். அதுக்கு 1 கிலோ செத்தல் எடுத்திருக்கிறோம். இப்போ நாங்கள் இந்த செத்தலை கத்திரிக்கோலால் இப்படி ரெண்டு ரெண்டாக வெட்டி எடுப்போம். இந்த மிளகாய்க்குள்ளேயும் காம்புகள் ஏதாவது இருக்கும். அதுக்காக இதை நீட் பண்ணி நீட் பண்ணி இங்கால இதை ரெண்டாக வெட்டி எடுத்தால் எங்களுக்கு வறுக்க லேசாக இருக்கும். அதுக்காக நாங்கள் ரெண்டாக வெட்டி எடுப்போம் இந்த செத்தலை. கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். கருவேப்பிலையை உருவி நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். கருவேப்பிலை சேர்த்தா தான் தூள் நல்ல வாசமாக இருக்கும். கருவேப்பிலை நிறைய சேர்க்கலாம். நாங்கள் எங்கட கருவேப்பிலையை முறித்து சேர்த்துக்கொள்கிறோம். அதோட கருவாயிலையும் சேர்க்க போகிறேன். இதுதான் கருவாயிலை. கருவாயிலேயே நான் சின்ன சின்ன வெட்டுறேன். மருந்து கொஞ்சம் வதங்கி வாரதுக்காக வெட்டி போடுறேன். கருவேப்போட சேர்த்து வறுக்க போகிறேன். முதல்ல இந்த கருவாயிலையும் கருவேப்பிலையும் கொஞ்சம் வறுத்து எடுப்பேன். கொஞ்சம் கருவாயில கொஞ்சம் மொத்தமான இலை தானே, அப்போ மல்லி அதுகளுக்குள்ள போட்டு வறுத்தா வறுபடாது. அதுக்காக நான் தனியாக வறுத்து எடுக்கிறேன். இப்போ பார்த்தா கருவாயிலையும் கருவேப்பிலையும் நிறம் மாறி நல்லா வறுபட்டு வந்துட்டுது. இதை நாங்கள் இறக்கி எடுப்போம். நாங்கள் இந்த சரக்கு சாமான் எல்லாத்தையும் உண்டா தான் சேர்த்து வறுக்க போகிறோம். முதல்ல மல்லியை சேர்த்து கொள்கிறேன். பெருஞ்சீரகம், வெந்தயம், இதை நச்சீரகம்னு சொல்கிறது, சின்ன சீரகம்னு சொல்கிறது, இதையும் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த மிளகாயும் சேர்க்கிறேன்.
அதோட மஞ்சள் சேர்க்கிறேன், உள்ளியும் சேர்த்துக்கொள்கிறேன். அதோட இந்த இறைச்சி சிறகு பேக்கெட்டில் உள்ள இறைச்சி சிறகையும் சேர்த்துக்கொள்கிறேன். இது எல்லாத்தையும் நான் ஓரளவு சூடேறி வரும் மட்டும் வறுக்க போகிறேன். மில்லிலான் நாங்கள் திரிக்க போகிறோம். அதால் எங்களோட இறைச்சி சிறகுகளையும் இந்த கருவாயில் இருந்திருக்கு, ஒரு இல இருந்திருக்கு கருவாயில் இறைச்சி சிறகுகள். நல்லா வறுக்கணும் இல்லை, நல்லா சூடேறு ஏறு மட்டும் வறுத்தால் சரி, சூடேறு மட்டும் வறுத்தால் சரி. இதை இப்படி கிண்டி கிண்டி வறுக்க வேணும். ஒரே இதாக விட்டால் எரிஞ்சு போடும். நாங்கள் பிரட்டி பிரட்டி விட்டு கொண்டு இருக்க வேணும். நாங்கள் போட்ட சரக்கு சாமான் எல்லாம் வறுபட்டு வந்துட்டுது. நல்லா சூடேறி நல்லா வந்துட்டுது. மில்லிலான திரிக்க போகிறோம். முறுமுறுத்து வரணும் மண்டி இல்லை, நல்லா சூடேறி வந்துட்டுது. இதை நாங்கள் இனி இறக்கி எடுக்க போகிறோம். இனித்தான் இருக்கு விளையாட்டு. நாங்கள் செத்தலை பறக்க போகிறோம். செத்தெல்லாம் எங்களுக்கு இருமும் தும்மும் எல்லா வேலையும் செய்யும். இதையும் நாங்கள் வறுத்தெடுக்கத்தான் வேணும். கொஞ்சம் வெயிலில் காய வச்சு முறுமுறுத்து வந்தேன்டா வறுத்தெடுக்க லேசாக இருக்கும். இல்லையண்டா கொஞ்சம் கரைச்சலாக தான் இருக்கும். இதை வெட்டி வெயிலில் காய விட்டுட்டு வறுக்கலாம். டக்குன்னு வறுபட்டுடும். கொஞ்சம் இருமுறை தும்முறை குறைவாக இருக்கும். இதை நாங்கள் நல்ல வடிவாக கைவிடாமல் கிண்டி கிண்டி வறுக்க வேணும். ஏனென்றால் டக்குன்னு எரிஞ்சிடும் இது. அதுக்காக நாங்கள் வறுத்து கொண்டே இருக்கணும். இதுக்கு சில பேர் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து வறுக்கிறவே, ஆனால் மில்லில் திரிக்கிறதுக்கு பெருசாக எண்ணெய் சேர்க்கணுமெண்டு இல்லை. நாங்கள் எண்ணெய் இல்லாமல் தான் வறுக்கிறோம். வறுபட்டு வந்துட்டுது. செத்தல் வறுக்க நாங்கள் நல்லா அடுப்பு எரிக்கக்கூடாது. எரிச்சோம்னா நாங்களுக்கு கருகி வந்துடும். நெருப்பில் வச்சு தான் நாங்கள் வறுக்க வேணும்.
இப்போ நாங்கள் மிளகாய் சரக்கெல்லாம் வறுத்தெடுத்துட்டோம். இதை இனி பேக்கில் போட்டு மில்லுக்கு அனுப்பி திரிச்செடுக்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தரமான தூள் வீட்டிலேயே செய்த தரமான தூளை திரிச்சு எடுத்து கொண்டு வந்துட்டோம். இதை வச்சு தான் நாங்கள் இனி எங்கள்ட காணொலிகளில் இந்த தூளை வச்சு தான் இனி எங்களை சமையல் எல்லாம் செய்ய போகிறோம். இது பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே செய்த தூளுன்றபடியாக நல்ல நிறமாயும் இருக்குது, நல்ல மணமாயும் இருக்குது. கண்ணுகளில் பட்டுச்சேன்டா சரி, அதை கண்ணெல்லாம் எரிய வலிக்கிட்டுரும். இப்போ இந்த தூளை தான் நாங்கள் இந்த இதில் செத்தல் எல்லாம் போட்டு வறுத்தெடுத்து செஞ்சு எடுத்த நாங்கள். இப்போ இந்த வீட்டிலேயே நீங்களும் தூள்களை செய்கிறேன்டா செய்யுங்க, கடைகளில் பெரும்பாலும் வாங்குறதை தவிர்த்து கொள்ளுங்க. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடித்து கொள்வோம். போயிட்டு வரோம். பாய்.